வணக்கம் நண்பர்களே, சொந்த பந்தங்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அன்பு சொந்தங்களும் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு வீடியோ போட்டிருந்த அன்பு சொந்தங்களே எல்லோரும் நம்ம RVM auto consulting சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில், பேலூர் சிவன் கோயிலேருந்து சேலம் போகிற வழியில் ராஜாப்பட்டினம் பஸ் ஸ்டாப்பு டோட்டலாக பால் டெய்ரிக்கு பேக் சைடு நம்ம பாயிண்ட்டு. அயோத்தியாபட்டினம் சேலம் பக்கம் இருந்து வந்தீங்கன்னா ராமர் கோயிலேருந்து வந்தால் ராஜாப்பட்டினம் ரைட்டில் லெஃப்ட்டில் 1 கிலோமீட்ரு டோட்டலாக பால் டைரி. நண்பர்களே, ஒரு 8 வண்டி போட்டிருந்தேன். அதில் ஒரு 5 வண்டி கொடுத்தாச்சு நண்பர்களே. அதில் அந்த ஜஸ்ட்டு ஒன்று இருக்குது, அப்புறம் பெப்பு இருக்குது. இப்போ ஒரு 3 வண்டி காட்ட போகிறேன். 3 வண்டி போகிற நண்பர்களே, நம்ம அன்பு சொந்தங்கள் முதல் டைம் பார்க்குற, நம்ம ஃபஸ்ட் டைம் பார்க்குற அன்பு சொந்தங்கள் யாராக இருந்தாலும் நம்ம வீடியோவை ஃபஸ்ட்டு டைம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க, பெல் ஐக்கான சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நான் போட்ட உடனே நோட்டிஃபிகேஷனை நீங்கள் தேடாமல் தேடி பார்க்காம உங்களுக்கு தேவைப்பட்ட வண்டி நீங்கள் எடுத்துக்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம். நண்பர்களே பாருங்கள், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி 2022 ஹோண்டாவில் டியோ, ஹோண்டா டியோ 2022 மாடலு, TN 28 Rasipuram, Namakkal டிஸ்ட்ரிக்கு, ராசிபுரத்து வண்டி. வண்டி பாருங்கள், ஆன் பண்ணுறேன். செல்ஃபு போட்ட நண்பர்களே, ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது இந்த வண்டி, பக்காவாக இருக்குது. வண்டியில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. 2022 ஒரு ஷோரூம் கண்டிஷனு. இன்றைக்கி ஒரு 1.25 லட்ச ரூபா போட்டு வாங்குறது தான் நம்ம அதை பாதி விலைக்கு உங்களுக்கு வண்டி தரோம் நண்பர்களே. வாங்க, இந்த வண்டியில் பேக் டயர் மட்டும் வண்டியில் வந்து ஷோரூம்லேருந்து வந்த இடத்துலேருந்து பேக் டயர் புதுசு நான் போட்டிருக்கேன். ஃப்ரண்ட்டு டயரு கம்பெனியோட அதே டயர் தான் இருக்குது. வண்டி ஒரு 28 கிலோமீட்ரு, 28,720 அவ்வளோதான் ஓடி இருக்குது. வண்டி வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. பக்காவாக புது வண்டி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம அன்பு சொந்தங்கள் ஒரு ஏழை ஏழை நடுத்தர மக்களுக்காக செஞ்சிட்ருக்கிறோம். உங்களுக்கு நான் இருக்கேன், வாங்க. நல்லா ஷோரூம் கண்டிஷனில் அந்த வண்டி எடுத்துகிட்டு போங்க. ஹோண்டா டியோ 2022 சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்க போகிற ரேட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா 69,000 ரூபா கேட்குறேன். நெகசிபிள் இருக்குது, பண்ணித்தரேன். வேணும்னா ஒரு நாள் 2 நாள் வண்டி போயிடும் நண்பர்களே. இன்றைக்கே கூட போகும். போஸ்ட் போகிற டேட்டு பார்த்தீங்கன்னா 27 27/5/2025 போஸ்ட் போகிற டேட்டு. பாருங்கள், தேவைப்பட்டால் கூப்பிடுங்க நண்பர்களே, டக்குன்னு பார்த்து தூக்கிறேங்க. அப்புறம் பாருங்கள், நிறையா பேர் ப்ளூ கலரில் எக்ஸல் நிறைய விட்டுட்டு விட்டுட்டு ப்ளூ கலர் எக்ஸல் விட்டாச்சு போச்சு. நீங்கள் இப்போ மறுபடியும் வந்திருக்குது ஷோரூம் கண்டிஷனில் 2022 தான். இதுவுமே 2022 மாடலில் சிங்கிள் ஓனர் செல்ஃபு போட்ட வண்டி. ஹாரனு, ஹெட்லைட்டு, டிம்மு, பிரைட்டு எல்லாம் இண்டிகேட்டர் எல்லாமே பக்காவாக இருக்கும். வண்டி ஆஃப் பண்ண போகிறேன். 2022 ப்ளூ கலரில் 2 டயரும் கம்பெனி டயர் போக இதுவுமே அதே மாதிரி 2 டயருமே புத்தம் புது டயராக போட்டு இப்போ தான் வச்சுருக்கு. வண்டி ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. 2022. இதுக்கு கேட்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 41 ரூபா கேட்குறேன். நைசல் பண்ணி கொடுத்துடலாம். 22 மாடல். நீங்கள் ஷோரூமில் எடுத்திங்கன்னா 85,000 ரூபா வருது புது வண்டி. நம்ம அந்த மாதிரி கிடையாது. நம்மளை நம்பி வரவங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் நைசல் பண்ணி கொடுக்குறேன். வாங்க நண்பர்களே, எக்ஸல் வந்து 2022 செல்ஃபு மாடல் XL 100 பாருங்கள். தேவைப்பட்டால் எடுத்துகிட்டு நண்பர்களே, வண்டி விட்டுறாதீங்க, வண்டி சீக்கிரம் போயிடும்.
இந்த வண்டி என்னென்னு பார்த்தீங்களா நண்பர்களே, ஜிக்ஜாக் வேலையெல்லாம் இருக்குது பாருங்கள், கார் மாதிரி. இந்த வண்டிக்கு ரிமோட் கண்ட்ரோல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த கஸ்டமரும் நல்லா ரெண்டு டயருமே இதுவுமே புதுசு. பேஷன் ப்ரோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேர் கிடைக்கிறது கார்பெட்டில். பேஷன் ப்ரோ மாடலு பாருங்கள், ரிமோட் கீ இருக்குது. வண்டி வந்து நம்ம யார் வந்து வண்டி தொட்டாலும் வண்டி சவுண்டு வரும் பாருங்கள், சவுண்டு பாருங்கள், அந்த ஆப்ஷன் இருக்குது. இந்த மாதிரி வரும், யார் வந்து தொட்டாலும் வண்டி கண்டுபிடிச்சிக்கலாம். அந்த ரிமோட் கீ கொடுத்துருக்காங்க. இப்போ வண்டி ஸ்டார்ட் பண்ண பாருங்கள் நண்பர்களே, நான் இங்கேயே இருக்கேன் பாருங்கள், ரிமோட்டில் ஸ்டார்ட் பண்ணுறேன். வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு நண்பர்களே. வண்டி ஓடிட்டுருக்கு நண்பர்களே, வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வண்டி பாருங்கள், லைட்டு போடுறேன், உங்களுக்கு அப்போ தான் தெரியும். ஒரு எமர்ஜென்சி அங்கேருந்து வரோம் வந்துட்டு இருக்கிறேன்னா வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம் குதிரை மாதிரி. வண்டி பேஷன் ப்ரோவில் ஒரு நல்ல வேரியண்ட்டு ஒன்று ரொம்ப தேடிட்டு இருக்கிற வண்டி. மாடல் பார்த்தீங்கன்னா 2013 நண்பர்களே. 2013 மாடலில் ரிமோட் கீயோட, ரிமோட் கீ வித் செல்ஃபும் எடுக்கும் உங்களுக்கு. அதையும் போட்டு காமிச்சிட்றேன். வண்டி இதுலேயே ஆஃப் பண்ணிக்கலாம், எல்லாமே இதுலேயே ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், செல்ஃபு போடுறேன், சாவி போட்டு செல்ஃபும் போடுறேன். எல்லா ஆப்ஷனும் உண்டு, ரிமோட்லேயும் பண்ணிக்கலாம். செல்ஃபு போட்டால் வண்டி ஓடிட்டுருக்கு. கிக்கர்லேயும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். 3 ஆப்ஷன் இருக்குது. வண்டி தெளிவான வண்டி, பேக்கில் புத்தம் புது டயர் எம்ஆர்எஃப் போட்டிருக்கு நண்பர்களே. வண்டி வேணும்னு நினச்சா ஒரு நல்ல ஒரு வேரியண்ட்டு, மைலேஜ் வர்றது, சூப்பரான பேஷன் ப்ரோ. இந்த வண்டி தேவைப்பட்டுச்சுன்னா நம்மளால எடுத்துங்க, விட்டுறாதீங்க, வண்டி விட்டுறாதீங்க. இதெல்லாம் ரொம்ப ரேராக இருக்குது நான் பைக்கு கொடுக்குறது. அந்த ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் இருக்குது. ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ்லாம் 2017 மாடல் இருக்குது, 2011 மாடல் இருக்குது. இந்த பேஷன் ப்ரோ இருக்குது. 17 மாடல் என்ன வரல, கொண்டு வரேன் கண்டிப்பாக உங்களுக்கு. பார்வைக்கு வரதுக்கு ஒரு 2 நாள் ஆகும். சர்வீஸில் இருக்குது, ஜென்ரல் சர்வீஸில் இருக்குது. 2017 ஸ்ப்ளெண்டர்லாம் உங்களுக்கு தெரியும், தங்கம் மாதிரி வந்துடும், கொடுக்குறேன். 11 இருக்குது பாருங்கள். இந்த வண்டி 2013 சிங்கிள் ஓனர் கண்டிஷன், சாரி இந்த வண்டிக்கு 2 ஓனர் இருக்காங்க, 2 ஓனர். இந்த வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பேஷன் ப்ரோ நல்ல வண்டி, புது டயரு, ரிமோட் கீ, இன்ஜின்லாம் பக்கா கண்டிஷனில் இருக்குது. தேவைப்பட்டால் எடுத்துக்கணும். இந்த வண்டி கேட்க போகிற ரேட்டு 29,000 தான், வெறும் 29,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். சின்ன நெகோசியபிள் பண்ணி கொடுத்துருவேன். வண்டி விட்டுறாதீங்க நண்பர்களே. எப்போவுமே நம்ம ஒரு 8 வண்டி போட்டிருந்தா அதில் ஒரு 2-3 வண்டி இருக்குது, ஒரு 5 வண்டி எல்லாம் புக்கிங்கும் பண்ணிட்டேன், நேர்லையும் எடுத்துட்டாங்க. ஒரு 3 வண்டி இருக்குது நம்மகிட்ட. இப்போ எல்லாமே பைக் இருக்குது, XL 100 இருக்குது, செல்ஃபில் ஸ்கூட்டி இருக்குது, எல்லாமே இருக்குது. ஒரு 10 வண்டி இருக்குது நண்பர்களே. தேவைப்பட்டுச்சுன்னா வாங்க. நைட்டு 10 மணிக்கு மேலே தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க, காலையில் 6 மணிக்கு மேலே கூப்பிடுங்க நண்பர்களே. யாருக்காக இருந்தாலும் எந்த பதிலும் நானே தான் சொல்லுவேன் நண்பர்களே. ஏன் அப்படின்னா நம்மளே தான் எல்லா இடத்துக்கும் போகிறோம், நம்மளே பார்த்து பார்த்து உங்களுக்கு வண்டி நல்லபடியாக கொடுக்கணும் இல்லைங்களா? எடுத்துகிட்டு போகிற வண்டி நல்லா நீங்களும் ஓட்டணும் இல்லைங்களா? அதை மனசில் வச்சு தான் ஒவ்வொரு வேலையும் செஞ்சு நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். ஆண்டவன் அருளும் உங்களுடைய அருளும் எப்போவுமே நமக்கு இருக்கணும். மறுபடியும் நண்பர்களே பாருங்க, வண்டி வந்து உங்களுக்கு கொஞ்சம் சிம்பிளாக காமிச்சிட்றேன், டைமிங் இல்லை. டியோவோட பேக் டயர் பாருங்கள்.
ஆனால் XL 100 கண்டிஷனில் இருக்குது. புது வண்டி மாதிரி உங்களுக்கு ஷோரூம் பீஸாக இருக்குது. XL 100 back tyre புது டயரு. பேஷன் ப்ரோவும் பார்த்துங்க, தெளிவாக இருக்கும். டயர் புது டயரு. கொஞ்சம் டைமிங் இல்லாதனால உங்களுக்கு முத்துமலை முருகன். எல்லா வண்டியுமே காமிச்சிட்டேன் நண்பர்களே.
சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோ சந்திக்கிறோம். உங்களுடன் இருந்தபடுது உங்கள் RVM auto consulting Velmurugan. வாழ்க வளமுடன்.